அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
நம்மில் பலரும் தினமும் துஆ செய்கின்றோம். எம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக துஆ செய்கின்றோம். மேலும் எம்முடைய கவலைகளை போக்கிக் கொள்வதற்காக துஆ செய்கின்றோம். மேலும் எங்களுடைய கஷ்டங்கள் நீங்குவதற்காகவும் கவலைகள் நீங்குவதற்காகவும் கடனிலிருந்து வெகு விரைவிலேயே வெளியே வர வேண்டும் என்பதற்காக வட்டியினுடைய கூர பிடியில் சிக்கி இருக்கின்றீர்கள், அதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதற்காகவும் குழந்தைகளின் படிப்புக்காக அல்லது அவர்களுடைய திருமணத்துக்காக, மேலும் வேலை வாய்ப்புகளுக்காக இவ்வாறு அடுக்கிக் கொண்டே போகலாம். இவ்வாறு பலவற்றுக்காக நாம் துஆ செய்கின்றோம். அந்த வகையில் அஸ்ஹாபு சுனன் எனப்படக்கூடிய மூன்று பெருங்கொண்ட நூட்கள், சுனன் என்று ஆரம்பிக்கப்படக்கூடிய மூன்று நூட்கள் சுனன் நசாயி, சுனன் இப்னு மாஜா, சுனன் அபூதாவூத். இந்த மூன்று ஹதீஸ் கிரந்தங்களிலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். ஜெயித் இப்னு அனஸ் மாலிக் ரஹீமுல்லாஹ் அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள். இந்த ஹதீஸினுடைய தொடரை இங்கு வாசிக்கின்றேன். மிகவும் அழகான ஒரு ஆறுதல் இதன் மூலமாக கிடைக்கின்றது. இறுதி வரை இந்த காணொளியினை பாருங்கள். முழு பயனையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பீர்கள். ஹசர் இப்னு அனஸ் மாலிக் ரஹீமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மஸ்ஜிதுன் நபவியிலே உட்கார்ந்து கொண்டிருந்தோம். ஒருவர் தொழுகைக்காக வந்து தக்பீர் கட்டி தொழுதார்கள், ருக்கு செய்தார்கள், சஜிதா செய்தார்கள், நடு இருப்பில் அமர்ந்தார்கள். மேலும் எவ்வளவு நேரம் தொழுகையை தொழ வேண்டுமோ அந்தளவு நேரம் தொழுதார். தொழுது முடித்த பின்னர் கையேந்தி துஆ செய்தார்கள். அவர் கேட்ட துஆவின் சத்தம் எங்கள் காதுகளில் கேட்டது. மிகவும் சத்தமாக கேட்காவிட்டாலும் அவர் முணுமுணுத்தது எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ள முடியுமாக இருந்தது.
அவர் என்ன துஆவினை செய்தார் என்றால், அந்த துஆவிற்கு பின்னர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம், அதாவது இப்போது வந்து தொழுது முடித்தவர் என்ன துஆ செய்தார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அது அவருக்கும் அல்லாஹ்வுக்கும் மட்டுமே தெரியும் என்று கூறியதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கின்றேன், இவர் அல்லாஹ்விடம் இஸ்முல் அஹ்லமை கொண்டு துஆ செய்து இருக்கின்றார். இஸ்முல் ஆலம் என்று அல்லாஹ்வுக்கு ஒரு மகத்துவமான பெயர் இருக்கின்றது. அந்த பெயரை நாம் துஆக்களில் இணைத்து கொள்ள வேண்டும். இதனால் துஆ கபூலாக்கப்படக்கூடியதாக இருக்கும். எந்த இஸ்முல் ஆலமை கொண்டு துஆ செய்தால் அல்லாஹ் அங்கீகரிப்பானோ அந்த இஸ்மை கொண்டு அவர் துஆ செய்தார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவர் கேட்ட துஆவில் அந்த இஸ்ம் இருக்கின்றது. அவர் கேட்ட துஆக்கள் கபூலாக்கப்படக்கூடிய தகுதி பெற்றதாக அவருடைய துஆ ஆகிவிட்டது என்று கூறினார்கள். இவர்கள் அதாவது இவ்வாறு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று ஹஸ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் அந்த சஹாபி ஓதிய துஆ என்ன? இதை நாம் எம்முடைய துஆக்களில் சேர்த்து கொள்ளும் போது தமிழில் துஆ செய்ய முடியும், ஆங்கிலத்தில் அல்லது எங்களுக்கு தெரிந்த ஒரு மொழியில் துஆ செய்ய முடியும். தெரிந்த மொழியிலேயே தெரிந்த வடிவிலே துஆ செய்ய முடியும். துஆ செய்யும் போது இந்த இஸ்முல் அஹ்லமையும் சேர்த்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய துஆக்களிலும் இணைத்து கொண்டால் எம்முடைய துஆக்களையும் கபூலாக்கப்படக்கூடிய தகுதியை பெறும். அந்த துஆ என்னவென்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னலகல் ஹம் லா இலாஹ இல்லா அன்த அல் மன்னான் பதி உஸ் சமாவாத்தி வல் அருள் யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கையூம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னலகல் ஹம் லா இலாஹ இல்லா அன்த அல் மன்னான் பதி உஸ் சமாவாத்தி வல் அருள் யாதல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யு யா கையூம். இதுவே அந்த துஆவாகும். இஸ்முல் அஹ்லம் மகத்தான துஆவாக இது இருக்கின்றது.
இது சுனன் நசாயில் வந்துள்ளது, இப்னு மாஜாவில் வந்து இருக்கின்றது, அபூதாவிதிலே இது இடம்பெறுகின்றது. இதன் பொருளை தெரிந்து கொள்வோம். யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் கேட்கின்றேன், உனக்கே எல்லா புகழும். மேலும் வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. நீ மிகப்பெரிய உபகாரி. வானங்கள் பூமியை முன்மாதிரியின்றி படைத்தவன். வானத்தையும் பூமியையும் அல்லாஹ்வே படைத்தான், எந்த விதமான முன் உதாரணங்களும் இன்றி. கண்ணியத்துக்கும் மகத்துவத்துக்கும் உரியவனே, நித்திய ஜீவனே, நிலைத்து இருப்பவனே. இதுவே அந்த துஆவினுடைய பொருளாகும். இந்த துஆவினை பெற்றுக்கொண்ட இந்த நாளிலிருந்து நாம் எம்முடைய துஆக்களிலேயே இணைத்து கொள்ளும் போது அது கபூலியத் பெற்ற துஆவாக, துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய பட்டியலிலே சேர்வதற்கு வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றொரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.